ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம வாழைப்பழம் மால்ட்டு செய்ய போகிறோங்க. அதுக்காக நம்ம மொந்த வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்குறோம். வாங்க இது மால்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மொந்த வாழைப்பழம் வந்து எங்கள் வீட்டில் இருக்க வாழை மரத்தில் வந்ததுங்க. இது வந்து எந்த விதமான உரம் எதுவுமே சேர்க்காம ஆர்கானிக்காக வந்ததுங்க. இது வந்து நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. வாழைப்பழத்தை பொறுத்தளவு பொதுவாக நிறைய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. விட்டமின்ஸ், நார் சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்குது. நமக்கு தேவையான பலம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இதில் தேவையான சத்துக்கள் இருக்குது. இது வந்து நமக்கு தேவைக்கு அதிகமாக கிடைக்கும்போது நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதை பதப்படுத்தி வச்சுக்கணும். அந்த மாதிரி பதப்படுத்தி வைக்கிறதுக்காக நாம் இதை மால்ட் செய்ய போகிறோம். மாதிரி பதப்படுத்தின பொருள் வந்து நமக்கு வாழைப்பழம் இல்லாத சீசனில் நம்ம அந்த மால்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாலில் கலந்து குடிக்கலாம். இது வந்து வெளியில் வந்து மார்க்கெட் ரேட் வந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிதுங்க ஒரு கிலோ பவுடர். நம்ம வந்து நம்ம இருக்கிற பழத்தில் நம்ம எவ்வளோ செஞ்சோம்னா எந்த அளவுக்கு கிடைக்குதோ நம்ம வீட்டுக்கு தேவையானதை பயன்படுத்திக்கலாம். அதுக்காக இப்போ இதை மால்ட் செய்ய போகிறோம். வாங்க இந்த பழத்தை உளிச்சிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம கொஞ்சம் நிழல் பகுதியாக இருக்கிறதுல உலர்த்திக்கலாம். இந்த மாதிரி பழம் உளிச்சிட்டு ஒவ்வொன்றும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணும்னு இல்லை. இது வெயிலில் காஞ்சதையுமே ரொம்ப சின்ன சின்னதாக ஆயிரும். நல்லாவே அந்த நீர் சத்தெல்லாம் குறைஞ்சதையுமே நல்லாவே உடையும். உடைச்சோம்னா காஞ்சிருச்சு. வாழைப்பழத்தை உரிச்சிட்டு இந்த மாதிரி நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டங்களில் நம்ம காய வைக்க போகிறோங்க. வாங்க எல்லா பழமுமே உரிச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், எல்லா வாழைப்பழமுமே நம்ம உளிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி காய வச்சிட்டோம். இது கொஞ்சம் நிழலான இடத்துல வச்சுருக்குறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம கொஞ்சம் வெயில் படுற இடத்துல வச்சுக்கலாம். சூரிய கூடாரம் இல்லாமல் நம்ம டைரெக்டாகவே சூரிய ஒளியிலேயே நம்ம காய வச்சுக்கலாம். பழத்துலேருந்து வந்த இந்த வேஸ்ட் வந்து தோல் வந்து நம்ம ஆடு மாடு வச்சுருக்குறோம், அதனால் அதுக்கு கொடுத்துக்கலாம். இந்த நம்ம விவசாயத்தில் வர எந்த பொருளுமே நமக்கு வேஸ்ட்டாக வரதில்ல, எல்லாமே பிரயோஜனமாக தான் இருக்குது. இந்த வாழைப்பழத்தை வந்து மண் இல்லாமல் காய வைக்கணுங்கிறனால இந்த மாதிரி மூணு நம்மகிட்ட மண் சட்டிகள் இருக்குது, அதை வச்சுருக்குறோம். மண் சட்டி வச்சு இந்த மாதிரி மேலே இந்த தட்டத்தை வச்சுட்டோம். ஏன்னா நம்ம காற்றடிச்சுன்னா மண் வந்து இதில் கலந்துருச்சுன்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு மால்ட் செய்கிறதுக்கு சரி இருக்காது. அதனால் மண் இல்லாமல் காயணுங்கிறதுனால இந்த மாதிரி வச்சுருக்குறோம், கொஞ்சம் உயரமான இடத்துல. இது நல்லா காயட்டுன்னு நான் மால்ட் செய்யும்போது காட்டுறேன்.
வாழைப்பழம் வந்து நம்ம பனானா மால்ட் செய்கிறதுக்காக காய வச்சுருந்தோங்க. அது நல்லா காயலை, ஓரளவுக்கு தான் காஞ்சிருக்குது. ஆனால் நம்மளுக்கு வறண்டு காயிற அளவுக்கு வெயிலும் அடிக்கலை. பாருங்கள், இந்த ஈரத்தன்மை மட்டும் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு. ஆனால் சாஃப்ட்னஸ் வந்து நல்லா முருவலாக காயிற அளவுக்கு நம்மளுக்கு வெயில் இல்லை. அதனால் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம பீட்ரூட் மால்ட்டெல்லாம் செய்வாங்களோ அந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். நாம் வந்து இது எதுக்காக செய்கிறோன்னா, நம்ம வியாபார நோக்கத்தோடு செஞ்சோம்னா இதில் நட்ஸ் எல்லாம் சேர்க்கணும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற வாழைப்பழம் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது. நம்ம பழம் இல்லாதப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கிறத ஒரே காரணத்தினால மட்டும்தான் செய்கிறோம். நம்ம நட்ஸுக்கு பதிலாக நம்மக்கிட்ட இருக்கிற வேர்க்கடலையை நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஃபுல்லாக அரைச்சிக்கலாம். நம்ம பேஸ்ட்டாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு டைரெக்டாக நம்ம வானிலையில் வச்சு அடுப்பில் கொதிக்க வச்சா நம்ம மால்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம், அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் வாழைப்பழம் சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் அரைச்சிட்டு இந்த வானிலையில் சேர்த்துட்டு அடுப்பு பற்ற வச்சு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். இப்போ எல்லா பேஸ்ட்டுமே இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். இது வந்து அடி பிடிக்குது, அதனால் நம்ம கிளறிட்டே இருக்கணும். இப்போ நாட்டு சர்க்கரை வந்து நான் முந்நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இதனோட பழத்துக்கு ஈக்குவலான அளவு எடுத்துக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் சர்க்கரை கம்மியாகவே எடுத்துக்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்குறோம். நம்ம இதை மட்டும் இப்போதைக்கு கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேவருக்காக ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏலக்காவும் நம்ம வேர்க்கடலையும் பொடி பண்ணி கடைசியாக சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் கிண்டிக்கலாம். என்னால் வீடியோ எடுத்துகிட்டே கிண்ட முடியலைங்க. அதனால் என்னோடய தம்பி ஒய்ஃபை கிண்ட சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்சம் இந்த மால்ட்டா ஹல்வா பதம் வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா திரண்டு வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம வேர்க்கடலையும் ஏலக்காயும் வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மகிட்ட இந்த அளவுக்கு வேர்க்கடலை இருந்துச்சு, நம்ம அதை சேர்த்துக்கிட்டோம். அது கூடயே அஞ்சு ஏலக்காயும் சேர்த்துக்கிட்டோம். நம்ம இதை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி இப்போ மால்ட்டில் நம்ம சேர்த்திக்கலாம். வேர்க்கடலையில் தோல் நீக்கிட்டு சேர்த்துறவங்களா இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. நான் தோலோடய சேர்த்துக்கிறேன். தோலில் தான் நிறையா சத்துக்கள் இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. விருப்பம் இல்லைங்கிறவங்க நட்ஸு சேர்க்காமையே ஏலக்காய் மட்டும் சேர்த்து நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம மால்ட் ரெடி பண்ணிக்கலாம். எந்த நட்ஸும் தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க சேர்க்க வேண்டாம்.
ஆற விட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். இதனோட பதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொலண்டும் வரணும். அது இல்லாமல் நமக்கு இந்த போட்டிருக்கிற நாட்டு சர்க்கரை வந்து நமக்கு அந்த மிட்டாய் ஒட்டுமில்ல, கொஞ்சம் கம்பி பதம்லாம் வந்தால் கடுசாக வருமில்ல, கெட்டி டைப்பில், அந்த மாதிரி வர மாதிரி இருந்துச்சுன்னா இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம நட்ஸ் எல்லாம் பவுட்ரு பண்ணி சேர்ப்போம்ல, அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே திரண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டோம்னா இன்னும் டைட் ஆயிரும். டைட் ஆகும்போது நம்ம அந்த நட்ஸ் பவுடரையும் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கிண்டி ஆற விட்டுட்டு இது கெட்டியாக இருக்கும்போது நம்ம மறுபடியும் மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு பவுடராக மால்ட்டாக கிடைக்கும். ஆனால் இது கை விடாமல் கிண்டணுங்க. அதனால தான் அந்த அளவுக்கு ரேட் விற்கிறாங்க. அவங்க கஷ்டப்பட்டு தான் இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அது அதாவது எல்லோரும் சொல்கிறாங்க, நேரு நம்ம இந்த பவுடர் சாப்பிட்றத விட நேரடியாக பழமாக சாப்பிட்டா பரவாயில்ல அப்படின்னு. பழமாக சாப்பிட முடியாதவங்களுக்காக தான் இது. பழமாக சாப்பிட்டு நம்மளுக்கு கிடைக்கிது சாப்பிட்றீங்க, ஓகே தான். பழமாக சாப்பிட முடியல, இல்லை வயசானவங்களால் மென்று சாப்பிட முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாலில் கொடுக்கறதுக்கு ஏதோ பாதி அளவு சத்துக்களாவது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இது. இதுவும் பரவாயில்ல தான், நல்லா தான் இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீக்னஸாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். பாருங்க, நல்லா கெட்டியாக வரும். அந்த மாதிரி நல்லா திரண்டு திரண்டு வரும்போது நல்லாவே கரண்டியில் கிண்டவே முடியல, அந்தளவுக்கு டைட்டாக பிடிக்குது. நம்மளால் எந்த அளவுக்கு டை டைட்டாக பிடிக்குதோ அந்த அளவுக்கு கிண்டணும். இது டோட்டலாகவே ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. இந்த மாதிரி மால்ட்டெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். நம்ம எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து, இந்த மாதிரி சுருண்டு வர்றதை பொறுத்து தான் நமக்கு அது ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு. ஆனால் விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிருது. அடி பிடிக்காம விடாமல் நம்ம கிண்டணும். நான் நட்ஸுக்கு பதிலாக வேர்க்கடலை மட்டும்தாங்க சேர்க்குறேன், வேறு நட்ஸ் எதுவுமே சேர்க்கல. அதாவது அதிகமான பணம் கொடுத்து எந்த நட்ஸையும் நான் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய வேர்க்கடலையை வச்சு இது கூட சேர்க்க போகிறேன், அவ்வளோதான். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அதிகமாக கிடைக்கிறது, அதாவது நம்ம சாப்பிட போக மீதி கெட்டு போயிருங்கிற பழங்கள் இருந்துச்சுன்னா நம்ம கெ அது பழம் கெட்டு போய் வீணாக போகிறதுக்கு முன்னாடி அதை வந்து நம்ம இந்த மாதிரி மால்ட்டாக ரெடி பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுவே வியாபாரத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம தேவையான நட்ஸு அந்த சத்துக்கள் என்ன இருக்குதோ எல்லாமே ஆட் பண்ணி தான் ஆகணும். நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு தானே அப்படிங்கிறனால இருக்கிறத நம்ம சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சாதாரணமாக செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா சுருண்டு வரும்போது நம்ம அந்த நட்ஸ் பவுடரை சேர்த்துக்கலாம்.
உண்மையாகவே விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தாங்க அந்த கஷ்டம் தெரியும். ஒரு பழம் விளையிற வரைக்கும் அது எத்தனை மாதம் நம்ம காத்திருந்து அது பிஞ்சிலேருந்து எவ்வளோ பாதுகாப்பு பண்ணி பார்க்குறோம். ஆனால் சீக்கிரமாக கெட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய பொருள் கெடாமல் மால்ட் செய்கிறதுங்கிறது நல்ல ஒரு விஷயந்தான். நம்மளே இந்த மதிப்பு கூட்டி அந்த நம்மளோட பொருளை நம்ம பயன்படுத்திக்க முடியும் இல்லாத காலங்களில். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறாங்க. பாருங்க, நல்லாவே சுருண்டு வந்துருச்சு. க கரண்டிலேருந்து நம்மளால் கிண்ட முடியல, அந்த அளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம நட்ஸ் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்த வேர்க்கடலை ஏலக்காய் ரெண்டையும் அரைச்சாச்சு. அதையும் சேர்த்து இதோட கிண்டிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இதுக்கு மேலே கிண்ட முடியாது, ரொம்ப டைட் ஆயிடுச்சு. நம்ம இதை கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். ஆறுனோம்னா கொஞ்சம் டைட் ஆயிரும். இருவிட்டு நமக்கு காஞ்சிருச்சு. காஞ்ச பின்னாடி நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். வாங்க, இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தட்டத்தில் பரப்பி விட்ருக்குறோம். இது ஆறுன வாட்டி நல்லா கெட்டியாகும். கெட்டியான பின்னாடி நம்ம உடைக்கிற அளவுக்கு வந்துச்சுன்னா தான் நம்ம மிக்சியில் அரைக்க முடியும். நம்ம இதை வந்து வெளியில் தான் வைக்க போகிறோம். நம்மகிட்ட சுடுதறி கூடாரம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் நமக்கு ஈயெல்லாம் வந்து உட்காந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி மாவு ஜலிக்கிற ஜல்லடையை நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த பொருள் வந்து ஆறவும் செய்யும், நமக்கு வந்து ஈயும் போகாமல் இருக்கும். அது மாதிரி நம்ம பாதுகாப்பு பண்ணி வச்சிடலாம். இதே மாதிரி இருக்கிறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம். நம்ம பனானா மால்ட்டுக்காக ரெடி பண்ண பொருள் வந்து இன்னுமே கொஞ்சம் ஈரப்பதத்தோடு தான் இருக்குது. நமக்கு நல்லா காஞ்சி வரலைங்க இங்கே. அதனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இது இன்னுமே நல்லா காஞ்சின்னா பவுட்ராக நமக்கு ஜலிக்கிற அளவுக்கு வந்துடும். நீங்கள் காய வச்சிங்கன்னா நட்ஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வாழைப்பழம் எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த பேஸ்ட் எவ்வளோ வருதோ அரைச்சோம்னா அதில் பாதி அளவுக்கு நட்ஸ் பவுட்ரு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க. என்ன வேணால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேர்க்கடலை தான் விலை கம்மியில் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது வந்து பாலில் நான் கொஞ்சம் நல்லா பவுட்ராக கிடச்சிருந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈரப்பதத்தோடு தான் இருக்குது. இது இன்னும் நான் காய வச்சு எடுத்துக்குவேன். இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் காய வச்சோம்னா நல்லா பவுட்ராகவே கிடைக்கும். நான் இதை வீடியோவுக்காக கொஞ்சமாக மட்டும் எடுத்து பவுட்ரு பண்ணி காட்டியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்குது.
நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வந்து வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மால்ட் ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு அந்த பொருள் வேஸ்ட்டும் ஆகாது. இப்போ வெளியில் கடையில் வாங்குறத விட நம்ம கொஞ்சம் விலை கம்மியிலேயே நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். பொருளும் வீணாகாது. அந்த மாதிரி ரெடி பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். நட்ஸ் பவுட்ரு கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா சீக்கிரமாக காஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். நான் நட்ஸ் கொஞ்சம் வேர்க்கடலையே கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். அதனால் கொஞ்சம் ஈரப்பதத்தோடையே இருக்குது இன்னும் கொஞ்சம். அதுவும் இல்லாமல் வெயிலும் கொஞ்சம் கம்மியாக தான் அடிக்குது. அதனால் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து செய்யும்போது வெயிலில் கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா நல்லாவே உடைக்கிற அளவுக்கு வரும். இது கொஞ்சம் இந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிச்சு. நான் இதை மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் காய வச்சு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிப்பேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருளெலாம் மால்ட் செஞ்சு பாருங்கள். நல்லா தான் இருக்குது. டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. இது நல்லா பொடியாக கிடைக்கும்போது நம்ம பாலில் கலந்து குடிச்சிக்கலாம். இன்னொன்று, இந்த வாழைப்பழம் பழமாக இருக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடவே இல்லை. அதே இந்த மாதிரி மால்ட்டுக்காக ரெடி பண்ணப்போ இது வந்து பார்க்குறக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியாக சாக்லேட் மாதிரியே இருக்குது. நம்மெல்லாம் அப்போல்லாம் சாக்லேட்டெல்லாம் கவர்லாம் வரும், அந்த மாதிரி சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி இருக்கிறப்போ குழந்தைங்கள்லாம் சும்மாவே இந்த மாதிரி பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லா பிடிச்சிருக்குது. பாருங்கள், நல்லாவே இந்த சாக்லேட் எப்படி வரும், ஜவ்வு மாதிரி வருதுல்ல, அந்த மாதிரி தான் வருது. இது சாப்பிட்றதுக்கும் நல்லாவும் இருக்குது. இது வந்து நம்ம சப்பாத்தியில் கூட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு, நீங்கள் மால்ட்டாக ரெடி பண்ணலைன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தியெல்லாம் செய்வோம்ல, கோதுமை சப்பாத்தி, அதெல்லாம் நம்ம இதை ஸ்டஃபிங் மாதிரி வச்சு ரோல் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இதுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். மால்ட் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அப்படி மால்ட் தேவையில்லை, இந்த மாதிரி இருந்தால் போதும் நமக்கு. சப்பாத்தியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். இதை மால்ட்டுக்காக எடுத்த பேஸ்ட்டில் நம்ம கொஞ்சமாக ராகி மாவு, வறுத்த ராகி மாவு அதை சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கொடுத்தோம்னா அதுவுமே குழந்தைங்களுக்கு சத்தான ஒரு உருண்டையாக இருக்கும். நம்ம மால்ட் ரெடி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணது எவ்வளோ நம்ம எந்த மாதிரி வேணால் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு இது நல்லா பேஸாக இருக்குது. நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுவுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சிட்டோம்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. நான் செஞ்ச பனானா மால்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.